சிலருக்கு என்ன செஞ்சிருமெண்டா, மரண சிந்தனை, குர்ஆனும் சுன்னாவும் மரண சிந்தனை எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்குது.
செஞ்சிருமடா மரண சிந்தனை சொல்லிக்கொண்டே இருக்கு.
அதான் மரண பயத்தை சொல்லிக்கொண்டு பிறக்கின்ற நிமிடத்திலிருந்து மனிதன் மரணிக்கின்ற வரைக்கும் மரண பயத்தோடு தான் பயணிப்பான்.
சொல்லி பயத்தோடு தான் சந்தேகமே இல்லை.
அதுல சந்தேகமே இல்லை. பிறந்த நிமிடத்திலிருந்து அவனுடைய மரண பயம் என்பது பெற்றோர்களுக்கு இருக்கும்.
இருந்து பெற்றோர்களுக்கு
புத்திவார சந்தர்ப்பத்தில் அவனிலிருந்து என்ன செய்யும், மரணம் வரைக்கும் அது தொடரும்.
இருந்து என்ன செய்யும் மரணம் வரைக்கும் ஆனால்
ஆனால் சிலருக்கு மரண பயம் அவர்களை வியாபித்து அவர்களை ஆள ஆரம்பிக்கும்.
ஆள
இது வந்து தக்வாவால் ஏற்பட்ட பயம் அல்ல.
ஏற்பட்ட பயமல்ல.
சிலருக்கு என்ன செய்ய மாட்டா, தூங்க இல்லாம இருக்கும்.
தூங்கலாமே, மௌத்தாயிரும், தூங்கினா மௌத்தாகிருவனோ,
தூங்கினா மௌத்தாகிரோனோடு, தூங்கினா மௌத்தாகிரோனோ அப்படின்னு தனியே இருக்க பயப்படுவார்கள். தனியே இருந்தா மௌத்தாகிருவனோன்னு சொல்லி எல்லா இது மரணம் அவர்களை விரட்டி கொண்டே இருக்கும்.
மௌத்தாகிருவனோ.
இதுக்கு பேர் இரையச்சத்தால வந்த மரணம் அல்ல.
வந்த மரணம்
இது வந்து அதீத மரண சிந்தனை என்பது அவருக்கு ஒரு நோயாக என்ன செஞ்சுக்குது, மாறிவிட்டிருக்கிறது.
நோயாக என்ன செஞ்சு இருக்கிறது.
இந்த மாதிரி மரண பயம் என்பது அவருக்கு சில பொழுதுகள்ல இஸ்திக்ஃபார் மற்ற மற்ற விஷயங்கள் சிந்தனைகளை கொடுத்தாலும் கூட அவரை வாழ விடாது. அவர் என்ன செய்ய விடாது, வாழ விடாது.
என்ன செய்ய விடாது,
அவரால் சந்தோஷமாக இருக்க இயலாது, அவரால் இன்னொருவரோடு என்ன செய்யலாது, பேச முடியாது.
பேச முடியாது.
இந்த கலக்கத்தோடு உள்ள இந்த மரணத்தை பொறுத்து, மரண சிந்தனையை பொறுத்தவரைக்கும் இது இஸ்லாமியம் அல்ல, இது இஸ்லாம் சொல்லக்கூடிய மரணமும் அல்ல.
இஸ்லாமியம் அல்ல,
ஏனென்றால் அல்லாஹு தாலா மரணத்துக்கு எங்களுக்கு ஒரு மறதியை ஏற்படுத்தி இருக்கிறான்.
அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி மரணித்தாலும் விட்டாலும் எங்களுக்கு வந்தே
உறவு மரணித்தாலும் நான் விரும்பாது விட்டாலும் மறதி எங்களுக்கு வந்தே ஆகும். முதலா நாள் அழுததை போல உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு பின்னால் அழ முடியாது, நீங்க நினைச்சாலும் சரி.
முடியாது. நினைச்சாலும் சரி,
முதல் நாள் மரணத்துக்கு அந்த மரணத்தோடு அழுத அந்த நேரத்தில் நம்ம அழுத அழுகையை நீங்க அதுக்கு பின்னால ஒரு வருடத்துக்கு பின்னால நினைத்தால் அழ முடியாது.
அழுகையை அழ முடியாது.
அல்லாஹ் அப்படித்தான் இந்த உலகத்துடைய முறையை வைத்திருக்கிறான்.
முறையை வைத்திருக்க
அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு மரண பயம் என்பது மிகைத்து போகுமாக இருந்தால் அவரால் வாழ முடியாது, அவரால் பேச முடியாது, யாரையும் நம்ப முடியாம இருக்கும்.
மரணம் வாழ முடியாது, பேச முடியாது, நம்ப முடியாது.
கத்திய ஒருத்தர் எதுக்கு பிடிச்சாலும் சரி தன்னை கொலை செய்ய பிடிக்கிற மாதிரி அவருக்கு என்ன செய்யும், உணர்வாகவே இருக்கும்.
அவருக்கு என்ன உணர்வாகவே
இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து மரண பயம் என்பது அவர் அடுத்த செகண்ட் மரணிப்பார் என்ற உணர்வை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆனா அது இறையச்சத்துடைய விளைவு அல்ல, இது இறையச்சத்துடைய விளைவு அல்ல, இது நோய் என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
விளைவு அல்ல,
இது சிலருக்கு இருக்குது.
சிலருக்கு இருக்கு.
இந்த சிலருக்கு இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இவர் வந்து மற்றவர்களை வாழ விடுவதில்லை.
அப்படின்னு சொன்னா வாழ விடுவது
எது நடந்தாலும் சரி என்ன பிரயோசனம் அப்படின்றது.
நடந்தாலும் சரி அப்படின்றது
எது அவரோட என்ன ஒரு மசூரா பண்ணி பாருங்க, ஒரு ஸ்கூல் கட்டும், என்ன பிரயோசனம், ஸ்கூல் கட்டி என்ன பிரயோசனம் விளங்கிட்டா? ஏன் அவர் தான் அடுத்த செகண்ட் மௌத்தாகிற சிந்தனையில தான் நிற்கிறாரு. அதனால எந்த ஏதாவது ஒரு ட்ரிப் போகுமான்னு கேட்டு பாருங்க, அது சரி வராது. அங்கே போய் சாகிற சிந்தனையா தான் என்ன செய்யும் அவருக்கு இருக்கும். இந்த மாதிரி நபர்களை நீங்க கண்டீங்கன்னு சொன்னால் அதுவும் இறையச்சம் ஒன்றுதான் என்று சொல்லி உபதேசம் பண்ணிடக்கூடாது. அவர் நாளை மரணிக்கக்கூடிய உணர்விலேயே என்றைக்கும் இருக்கிறார் என்று உபதேசம் பண்ணிடக்கூடாது. அவரை என்ன செய்யணும், ஏதோ ஒரு வகையில் அவருடைய மனதிலிருந்து அந்த பயத்தை போக்குவதற்கான முயற்சியை தான் நம்ம என்ன செய்யணும், எடுக்க வேண்டும். இது ஒரு நோய். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த மாதிரியான நாளை நாம் மரணிப்போம் என்கின்ற மாதிரியான இந்த நிகழ்வு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியுமாக இருந்தால் ஒரு முஃமின் இதை இரண்டாக பிரித்துக் கொள்ள வேண்டும்.
என்ன அப்படின்னு சொன்னால், எப்பொழுதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம், எப்பொழுதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம்.
நாளை மரணிக்கலாம், எப்பொழுதும் நாளை மரணிக்கலாம்.
இந்த நிலையில் இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விஷயங்கள் உண்டு.
இந்த நிலையில் இருக்கக்கூடியவர் விஷயங்கள்
நாளை மரணிக்கலாம் என்ற உலக காரணிகளோடு நிச்சயமாக இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு.
சில விஷயங்கள் உண்டு.
அன்புள்ள சகோதரர்களை, நாங்கள் பார்க்கிறோம், ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கடைசி கால பகுதி நெருங்குகிற நேரத்தில் இந்த இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, இந்த வசனம் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா, அந்த சூரா இறங்கிய பின்னால ரசூலுல்லாஹ் கடைசி கால பகுதியில் அந்த சூரா இறங்குது.
நாங்கள் பார்க்கிறோம், நெருங்குகிற நேரம் அந்த சூரா இறங்கிய
இறங்கிய பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த ருக்குவிலும் சுஜூதிலும் இந்த துஆவை அதிகமாக சொன்னார்கள். யார் சொல்றாங்க?
யார் சொல்றாங்க?
ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. என்ன துஆ? சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக் அல்லாஹும்ம ஃபிர்லி. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொன்னார்கள்.
சொன்னார்கள்.
ருக்குலையும் சொன்னாங்க, சுஜூதிலையும் சொன்னாங்க.
சொன்னாங்க,
சுப்ஹானக்கல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி. அதாவது அதுல வருது ஃபஸப்பிஹ், புகழ்வீராக, அதனால சுப்ஹானக் அல்லாஹும்ம, அதே பிஹம்தி ரப்பிக்கன்னு வருது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பிஹம்திக்கன்றாங்க. அதே போல அல்லாஹ்விடத்துல வஸ்தக்ஃபிரு, பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்லி அல்லாஹும்ம ஃபிர்லி, என பாவங்களை மன்னிப்பாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதிக்கால பகுதியில் அதிகமாக தொழுகையிலே ருக்குவிலும் சுஜூதிலும் கேட்க ஆரம்பித்தார்கள். அப்போ ஒரு முஃமின் இறுதி காலம் நெருங்குகிறது என்பதை உணர்ந்தால் அவன் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் தொழுகையில இஸ்திக்ஃபார்.
உணர்ந்தார். தொழுகை
அவன் அதிகமாக கூட்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார்.
வேண்டிய விஷயம்
என்ன காரணம் என்று சொன்னால், யாருக்கு இஸ்திக்ஃபாரோடு மரணம் வருகிறதோ, என்று அல்லாஹ் தஆலா தௌபாவை பற்றி பேசக்கூடிய எல்லா நேரங்களிலும் சக்கராத்தை பற்றி பேசுகிறான்.
நேரங்களிலும் சக்கராத்தை பற்றி பேசுகிறார்.
மாலம் யுகர்கீர், சக்கராத்துடைய அந்த நேர வரும் வரைக்கும் தௌபாவுடைய வாசல் என்ன செய்யும், திறந்திருக்கும் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
எவருக்கு அல்லாஹு தாலா தண்ட இறுதிக்கால பகுதியில் இஸ்திக்ஃபாருக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துகிறானோ அல்லாஹு தாலா அவரை மன்னிக்க விரும்புகிறான் அர்த்தம். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு இஸ்திக்ஃபார் வாய்ப்பை தருகிறான்டாலே அர்த்தம் என்ன?
அர்த்தம் என்ன?
மன்னிக்க விரும்புகிறான் அர்த்தம். எனவே ஒரு மனிதன் இறுதிக்கால பகுதியை அடைகிற நேரத்தில் அவர் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் ஃபீமா பைனஹு வ பைனல்லாஹ், அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் இடையில உள்ள விஷயத்துல மற்ற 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 எல்லா இபாதத்துக்களும் கடமைகள் இருக்கின்றதோடு அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார்.
நேரத்தில்
அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் இஸ்திக்ஃபார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதிக்கால பகுதியில் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தி கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் வெற்றி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய பணி தஅவா பிரச்சாரம்.
அல்லாஹ்வுடைய தூதர்
அந்த தஅவா பிரச்சாரத்துடைய இறுதி நிலையில ரசூலுல்லாஹ் செஞ்சது இஸ்திக்ஃபார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செஞ்சது என்ன? இஸ்திக்ஃபார் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்தது என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு மனிதன் அதாவது இது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் இடையிலே விஷயத்தில் அதிகப்படுத்த வேண்டியது இஸ்திக்பார் என்பது.
ஒரு மனிதன் இஸ்திக்பார் என்பது.
அதே நேரம் தனக்கும், அதாவது தண்ட பிள்ளைகள் தண்ட குடும்பத்தினர்களுக்கு மத்தியில் அதிகமாக மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வசியத்.
அதே நேரம் தனக்கும் மத்தியில்
இந்த வசியத் என்ற பகுதி எல்லாரும் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கடா.
வசியத் என்ற பகுதி
வசியத் என்றா வசியத்து செய்யறது, தர்மம் செய்யறது.
தர்மம் செய்யும்
வசியத்தை சதக்காக்கு ஈக்குவலா விளங்கி வச்சுக்கிறாங்க. வசியத்தைன்னு சொன்னார், வசியத் செஞ்சுட்டு பேத்திக்கிறாரு, இதை வந்து என்ன செய்யுங்க, அது கொடுங்க, பள்ளி கொடுங்க, மதரசா கொடுங்கன்னு வசியத்து பண்ணி பேத்திக்கிறாங்க.
பண்ணி ஒரு பகுதி
அது ஒரு பகுதி. வசியத்தில் மிக பிரதானமான பகுதி என்ன அப்படி என்று சொன்னால், அந்த பிள்ளைகளுக்கும் தனக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹுக்கூக்கள் நாளை மறுமையில் பாதிக்கப்படாத அமைப்பில் அவர் வசியத்து பண்ணிவிட்டு போவது, இது மிக கட்டாயம்.
என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு இடையில நாளை பண்ணிவிட்டு போகும் மிக கட்டாயம்.
தனது
தனது கடன்கள்
கடன்கள் என்ற பகுதி. அதே போல தான் யாருக்காவது சில ஹுக்கூக்களை, அவர்களுடைய உரிமைகளை எடுத்திருந்தால் அவைகளை திருப்பி கொடுத்தல் என்ற அந்த அமானிதம் என்ற பகுதி.
என்ற பகுதி
இந்த பகுதி அவரிடத்திலே தயாராக இருக்க வேண்டும். இப்னு உமர் எல்லாம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வசியத்தை பற்றிய செய்தியை கேட்டதில் இருந்து நான் வசியத் என் தலையணைக்கு கீழ் இல்லாமல் உறங்கியதில்லை என்றார்.
சொல்றாங்க. நான்
நான் படுக்கின்ற இடத்துல வசியத் இல்லாமல் நான் உறங்கியது இல்லை.
இடத்துல
அப்படின்னா ஒரு முஃமின் நாளை மரணிப்பான் என்கின்ற சிந்தனையோடு உள்ளவன் தனது கடன்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்கு ஒரே ஊடகம் அவன்தான்.
உள்ளவன் ஊடகம் அவன்தான்.
அமானிதங்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்குள்ள ஒரே ஊடகம் யாரு?
ஊடகம் யாரு?
அவன்தான்.
அவன்தான்.
அந்த எல்லா பகுதிகளையும் எழுதிய நிலையில் அவன் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். எடுத்து பார்த்தா மனைவியோ பிள்ளைகளோ அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஜமலுடைய நேரத்தில் மரணிக்கிற நேரத்தில் அப்துல்லா இப்னு ஜுபைரை வசியத்து பண்றாரு.
மரணிக்கிற நேரத்தில் வசியத்து பண்றார்.
அப்துல்லா இப்னு ஜுபைர் அதில் அவ்வளவு தெளிவாக சொல்லியும் கூட 4 வருட காலம் ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார்.
சொல்லியும் கூட அறிவிப்பு செய்யறார்.
என் தந்தையுடைய கடன், என் தந்தைட்டுள்ள அமானிதம். எத்தனை வருட காலம்?
காலம்
4 வருட காலம் அவர் என்ன செய்றாரு? அறிவிக்கிறார். என்றால் இன்றைக்குரிய வங்கி என்று சொல்றோமே, அது ஒரு இஸ்லாமிய மயப்படுத்த வங்கியாக இருந்தால் முதல் மனிதராக ஜுபைர் இப்னு அவ்வாம் சொல்லலாம்.
வங்கி வங்கியாக இருந்தால் சொல்லலாம்.
அப்படிப்பட்ட மக்களோடு கொடுக்கல் வாங்கலுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சார்? இருந்தார்.
இருந்தார்.
4 வருடங்கள் அறிவித்த பின்னால்தான் சொத்தை என்ன செஞ்சது?
என்ன செய்ய
பிரிக்கப்பட்டது என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் சஹீஹ் புகாரியில. அன்புள்ள சகோதரர்களே, எனவே மிக பிரதானம் குழந்தைகளோடு நமக்கு எப்பொழுது மரணம் வரலாம், எந்த நேரத்திலும் வரலாம், எந்த நிமிடத்திலும் வரலாம் என்ற நிலையில் இருந்தால் இந்த வசியத்து தயாராக இருக்க வேண்டும்.
மரணம் வரலாம்,
அன்புள்ள சகோதரர், மிக அசம்பந்தமான நிலையில் நிறைய பேர் இருந்து கண்டிக்கிறான்.
நிலை
சாதாரண ஒரு மொபைல்ல நம்ம இதை என்ன செய்யலாம்? டைப் பண்ணி வைத்துக் கொள்ள முடியும். நமது அமானிதங்கள் என்ன, நமது கடன் கொடுக்கல் வாங்கல்கள் என்ன, மற்ற மற்ற விஷயங்கள் எதெல்லாம் என்று சொல்லி எழுதி கொள்ள முடியும்.
கொள்ள முடியும்.
இருந்தும் அதை கூட செய்யாத மனிதர்களாக நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு இடத்துல இல்ல, ஒரே நேரத்தில் 10 இடத்துல நம்ம என்ன செய்யலாம்?
நம்ம என்ன செய்யலாம்?
அதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடியும்.
கொள்ள முடியும்.
இருந்தும் கூட அதை என்ன செய்யறாங்க? இல்ல, அதை செய்வதில்லை என்றதை பார்க்கிறோம்.
என்ன செய்யறாங்க?
இந்த வசியத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் 2 நாட்கள் கழியாது அவனுக்கு இந்த வசியத்தை அவனோடு இல்லாமல், 2 நாட்கள் என்ன செய்யாது?
முஸ்லிம் அவனோடு இல்லாமல்
கழியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக பிரதானம் தனக்கும் தந்த பிள்ளைகளுக்கும் இடையிலாக இருந்த அந்த வசியத்தை ஒருவர் என்ன செய்வது?
மிக பிரதான
பேணுவது, அதை செய்து கொள்வது.
அதை செய்து
அதே போல் அன்புள்ள சகோதரர்களே, அதிகமாக தண்ட உறவுகளுக்கும் தங்களுக்கும் இடையில மரணத்தை பற்றி அதிகம் பேசிக்கொள்வது.
சகோதரர் பேசிக்கொள்வது.
ஒரு மனிதர் அதாவது பொதுவான மரணத்தை சந்திக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவசரமாக நான் மரணிக்கலாம் என்கின்ற உலக காரணிகளோடு இருந்தவராக இருந்தாலும் சரி, மரணத்தை பற்றி பேசிக்கொள்வது இது மிக பிரதானமான பகுதிகள் உண்டு.
ஒரு மனிதன் அதாவது இருந்தாலும் இருந்தாலும் பேசிக்கொள்ளும் பகுதிகள்
இதை எதுக்கு யூஸ் பண்றாங்க தெரியுமா? இதை அதான் மிகப்பெரிய கவலை.
தெரியுமா? மிகப்பெரிய கவலை.
மரணத்தை பற்றி பேசணும்னா மரணத்தை பற்றி பேசுறது இல்லை, மரணத்தை பற்றி ஒரு மூமின் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். மரணத்தை பேச எடுத்தா மனைவி என்ன சொல்லுவா? அதை ஏன் இப்ப பேசுறீங்கன்றாங்க. என்ன சொல்லுவாங்க? நீங்க நான் மரணித்தாலும் சொல்லி பாருங்க பாப்போம், அதையே இப்ப இந்த டைம்ல ஏன் எடுக்கிறீங்கன்னு சொல்லி. அப்படின்னு அர்த்தம் என்ன? இவர் இப்ப மரணிக்க மாட்டாரு, புறம் எப்பயாவது தான் மரணிப்பாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பதில் இருக்கும்.
மரணிக்க மாட்டார், மாதிரி தான் பதில்.
பிள்ளைகளுடன் அடிக்கடி மரணத்தை பேசுறதால எல்லாம் மரணம் வாரதில்லை, அதெல்லாம் சகுனம் பார்க்கிற வேலை.
குணம் பார்க்கிறவன்
நிறைய பேர் என்ன நினைக்கிற, கூட மரணத்தை பேசினா மவுத்து வந்துடும், அவர் மவுத்தை பத்தி தான்ப்பா பேசி இப்படி சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு ஆள் மவுத்தாகிடுவார், போன வாரம் தான் மௌத்தை பத்தி பேசினாரப்பா, மவுத்தாயிட்டார்.
சொல்லுவாங்க. என்னடா மூத்தாகிடுவார்,
எல்லாரும் மௌத்தை பத்தி பேசி தான் இருப்பாங்க. இதை ஏன் பிரபல்யப்படுத்துறீங்க? இன்றைக்கு இது ஒரு நோய்.
இது ஒரு நோய்.
போன வாரம் தான் பயான்ல என்னது அவர் இப்ப நம்மள எடுங்களே, போன வாரம் தான் என்ன மௌத்துக்கு முந்தின நாள் பேசினார், இந்த வாரம் மௌத்தாயிட்டாரு.
நம்மள எடுக்க வாரம் தான் என்ன மூத்தாயிட்டார்.
சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கொடுத்து இதை மௌத்தை பத்தி எல்லாருமே பேசுவாங்க.
எல்லாருமே பேசுவாங்க.
இதை ஒரு பிரபல்யத்துக்காக செஞ்சு அந்த ஆளுக்கு அதாப தேடி கொடுக்க கூடாது.
தேடி கொடுக்க கூடாது.
மௌத்தை பத்தி போன வாரம் பேசினார், இந்த வாரம் மரணித்து விட்டாரு.
விட்டாரு.
உலமாக்கள்ட பயான்ல அதிகமா என்ன இருக்கும்? மௌத்து இருக்கும். மௌத்தை பேசி தான் இருப்பாரு. அதுக்கு அடுத்த காலமா மௌத்தாகிறதுனால மௌத்தை பேசிட்டாரு, அல்லாஹ் அவருக்கு சொல்லி கொடுத்தது போல அவர் என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிட்டாருன்னு சொல்லக்கூடியவங்களை பார்க்கணும். இது என்ன ஒரு ஜாஹிலியத்? இது ஜாஹிலியத். விளங்கிட்டா? மௌத்து என்றது வஹி மூலம் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல.
பரவாயில்ல,
சில நேரங்கள்ல சில மனிதர்களுக்கு தண்ட மரணத்தை உணரக்கூடிய அமைப்புல எந்த அடையாளமும் இல்லாமல் இருந்து வரக்கூடிய சூழல் தெளிவா விளங்கும். அது அல்லாஹ் தாலா யாருக்கும் சங்கைப்படுத்த செய்வான், அது வேறு.
தெளிவா விளங்கும். அது வேறு.
ஆனா இது அப்படி இல்லை, போன வாரம் பேசினார் அப்படின்றது.
இது அப்படி இல்லை. பேசினார் அப்படி
அடுத்தது இப்பதானே இந்த எடிட்டிங் அதெல்லாம் வந்திருக்குதானே, அதனால மிச்சம் லேசி.
வந்திருக்கிறானே,
நம்ம 2005ல ஒரு பேன் பேசி பண்ணுவீங்களே, கடைசியாக ஒரு மரணத்தை பற்றி பேசினார், மௌத்தாகினா 2023ல ஜாயின் பண்ணி விடுறது, வணங்கிட்டா. இறுதியாக அவர் மரணத்தை பற்றி பேசியவரே அடுத்த கிழமை என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாகிட்டாரு அப்படி. இதெல்லாம் இதுக்குத்தான் இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர நல்லதுக்கு யூஸ் பண்ணல. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த ஜனாசாவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல்பாடு. அன்புள்ள பிரபல்யத்துக்கும் ஒருவர் மரணித்து விட்டார் என்ற மரணத்திலிருந்து பெருமை தேடக்கூடிய நிலைமை வரக்கூடாது. அதனால ஆமா ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, மனிதர்களில் அதிகமானவர்கள் மௌத்தாகிற பின்னாலும் முகஸ்துதியோட தான் இருக்கிறாங்க. வாழ்ற டைம் இல்ல, மௌத்துக்கு பின்னாலே. ஏன் எப்படி மௌத்துக்கு பின்னால முகஸ்துதி ஆகிக்கணும் அவர்கிட்ட கேட்கப்படுது. மௌத்தாகின பின்னால அவருக்கு இவ்வளவு கிரௌடு வரும் அவர் எதிர்பார்க்கிறாரே, வாழக்குள்ளே முகஸ்துதி ஆகிட்டான். நான் மௌத்தாக போய் விசாரிக்கப்படுவேன்னு பயம் இல்லாம நமக்கு வந்து சார சாரையா கிரௌடு வரும் என்ற சிந்தனை ஒருவருக்கு வருதுண்டா, இவன் மௌத்தை பத்தி சரியா விளங்கிக்கிறானா? விளங்கவில்லை.